சத்தியல எதுக்கு போட்டோ எடுக்கிறப்ப? எதுக்கு எடுக்கிற சொல்லு.
எதுக்கு செய்திக்கு?
ஆ? எதுக்கு செய்தி போடுற? எதுக்கு செய்தி போடுற?
ஒயிட் ஏரியாமே பேசஞ்சரோட வராங்களா?
யோ, வந்து இடையில தான் வந்தீங்க.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஹெட்லைட் எரியாத நிலையில் இருட்டில் இயக்கப்பட்ட அரசு பேருந்தை படம் பிடித்த செய்தியாளரை பேருந்து ஓட்டுநர் மிரட்டியதால் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. வடலூரில் இருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற பேருந்துக்கு வழிகாட்டியாக இருசக்கர வாகனம் ஒன்று முன்னே சென்றது. கொளக்குடி பேருந்து நிறுத்தத்தில் பயணிகள் இறக்கப்பட்ட போது கீழே இறங்கி வந்த ஓட்டுநர் படம் பிடிக்கக்கூடாது என்று செய்தியாளரை மிரட்டினார். மிரட்டல் தொடர்பாக மருதூர் காவல் நிலையத்தில் செய்தியாளர் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் விசாரணை நடத்தினர்.
ஒயிட் ஏரியாமே பேசஞ்சரோட வராங்களா?
யோ, வந்து இடையில தான் வந்தது. இடையில தான் வந்தது.
பேசஞ்சரோட வர
இடையில தானே வந்தது. ஒன்னு பாட்டு தானே வந்த.
எடுக்க எடுக்க கூடாதா?
ஆ?
எடுக்க கூடாது, எடுக்க கூடாது.
ஏன் எடுக்கிற?
நீ யார் சொல்றது?
நீ என்ன எடுக்கிறது? ஆ?
ஏய், இது எங்க வேலை இது.
என்ன எங்க வேலை?
ஒரு இருட்டுல இத்தனை பேசஞ்சரோட வராங்க, அது எடுத்ததுல என்ன தப்பு? ஆ? ஆ? ஏய் தம்பி, நான் உன்கிட்ட கேட்கலப்பா, உன்கிட்ட கேட்கல. இருப்பா தம்பி, இருப்பா. எல்லா பஸ்ஸும் நல்லா இருக்குதா தம்பி?
எதுக்கு போட்டா சரி?
எடுத்தது தப்புன்றது நீ சொல்லக்கூடாது.
நீ எதுக்கு எடுத்த? நீ என்ன நீ- முத எதுக்கு போட்ட?
யாருப்பா, நீ ஒரு அரசு ஊழியர், நீ என்ன வந்து அச்சுறுத்துறது தப்பு.
நீ எதுக்கு கேட்ட? நீ எதுக்கு என்ன அச்சுத்த? நீ அச்சுத்தோட நான் அச்சுத்தான்.
ஆமா, நீ பஸ் விட்டு இறங்கி இரு.
நீ அச்சுத்தோடயா என்ன பஸ் விட்டு இறங்கி
நீ பஸ் விட்டு இறங்கி ஒரு டிரைவர் யூனிஃபார்மோட என்ன யூனிஃபார்ம்ல என்ன அச்சுறுத்துறது முதல்ல தப்பு.
குழப்பம் இல்ல உனக்கு? உனக்கு குழப்பம் இல்ல? என்ன அச்சுத்த?
நீ ஒரு டிரைவர் தானே?